தேவர் அவர்களும் சிவகங்கை நகர் அமைப்பாளர் பிரகாஷ் அவர்களும் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல் நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவரவரது டேஞ்சர் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க? சீட்டியடிகளை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி UMS white காளை சார்பாக 201 சிறப்பு பரிசான மைசெட்டுக்காரன்னு மேல லைவ் போடுறது கரண்ட் வரலையா, மேல லைவ் போடுறதுல கரண்ட் வரலையா, பாக்ஸ் என்னன்னு பாருங்க.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க.
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும்
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
அன்றும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
நன்றி தெரிவிக்கும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே இந்த
தற்சமயத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவரவரது டேஞ்சர் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கூலி பட்டி மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக ஊமை மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள் சார்பாக 301. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி UMS white காளை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது அதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன் குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் அருகாமையில் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கீழப்பூங்குடி மண்ணிலே பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி UMS குழு ஆட்ட நாயகர் சார்பாக சிவா சார்பாக 101, அரவிந்த் சார்பாக 101, பிரபாகரன் சார்பாக 101, வல்லரசு சார்பாக 101, ஆகாஷ் சார்பாக 101, ரஞ்சித் சார்பாக 101. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
விளையாடி கொண்டிருக்கின்ற அணிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. நாங்கள் பேசக்கூடிய அனைத்து வசனங்களையும் எழுதி கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய வாழு வள்ளுவர் என்ற பட்டம் பெற்ற கீரணிப்பட்டி செல்வம் சோதி அவர்களின் வளர்ப்பு தம்பிகள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காட்டாம்பூர் ஊராட்சி மன்ற சோவி நாராயண சமத்துவ பருந்து நண்பர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு பொன் கொண்டுபட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே இந்த மைக் செட்டு, அண்ணே இந்த லைவுக்கு கரண்ட் போல கொஞ்சம் பாருங்கண்ணே. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காட்டாம்பூர் ஊராட்சி சௌரி நாராயணபுரம் சமத்துவ பருந்து நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு UMS குழு ஆட்ட நாயகன் அரவிந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
தம்பி லைவ் போலப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு மிக்க காளையா.
மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 7 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி அம்மன் வடமாடு குழு ஆட்ட நாயகன் ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த மன்னம் முதல் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
சிங்கமா இல்லை தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பா இல்லை பம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே இந்த மைக் செட்காரனே, அண்ணே கொஞ்சம் லைவ் போடலாம், கொஞ்சம் செக் பண்ணுங்கண்ணே. கரண்ட் போடலாம் லைவுக்கு. அண்ணே வந்துருச்சா? சீட்டு வந்தா சொல்லுங்க, நாங்க கூட சண்டை விட்டு கொடுக்கோம்ல. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கௌதம் கௌதம் லைவ் போட்டு விடுப்பா.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு மிக்க காளையா.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
துடி
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்காய்.
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் ஜாக் நினைவாக கட்டை காளைப்பட்டி அலெக்ஸ் பிரதர்ஸ் தோட்டா காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பு மிக்க காளையா.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீர. அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்கா புண்ணிய பூமியாம் கீழ பூங்குடி மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஊர் காவல நொண்டி கருப்பர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா, சிங்கமா இல்லை தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் மாவீரன் ஜாக்கி நினைவாக கட்டை காளைப்பட்டி அலெக்ஸ் பிரதர்ஸ் தோட்டா காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசு வெள்ளலூர் நாடு கூலிபட்டி EMS school ஆட்ட நாயகர் சிவா சார்பாக 101, அரவிந்த் சார்பாக 101, பிரபாகரன் சார்பாக 101, வல்லரசு சார்பாக 101, ஆகா சார்பாக 101, ரந்தீஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழப்பூங்குடி ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 145 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் கோர்த்து ரத்த சுழற்சியில் வீரியம் கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி மரணம் தவறினால் திமில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும் அதை துடிக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து வடம் கூறி வடம் பிரித்து என் ஆனவருக்கு என் ஆட்டம் சொல்ல போவதில்லை, ஊரே சொல்லும் என் ஆட்டத்தை என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி UMS குழு ஆட்ட நாயகன் மருதநாயகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா,
9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
கருமை நிற நாயகனா, கீழப்பூங்குடி மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
எங்க பாப்பா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி UMS white காளை சார்பாக 301, வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் பார்.
கடைசி 5 நிமிடம். எங்க பாப்பா எல்லாம் பக்கத்தூர் மாடுகளுக்கு அமைதியா இருக்கா? சீடியிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வர்ணனையாளரை பாராட்டி
திருப்பத்தூர் காட்டாம்பூர் சௌமி நாராயண சமத்துவ பருந்து சார்பாக 201 சிறப்பு பரிசு.
கீழப்பூங்குடி ஆதன் சார்பாக 101, கீழப்பூங்குடி நடராஜன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற கீழப்பூங்குடி பூசாரி மற்றும் ஜாம்பவான் வகையரா பங்காளிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பூசாரி மற்றும் சாம்பன் வகையாரா பங்காளிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு ஊமை மந்தை குழு கருப்பணசாமி குழு ஆட்ட நாயகன் பிரபாகரன் கோமா ஏடி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வர்ணனையாளரை பாராட்டி
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீவூரணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
பொன்குண்டுப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு ஊமை மந்தை கருப்பணசாமி குழு ஆட்ட நாயகன் பிரபாகரன் ஹேமா ஏடி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பெருப்பதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நாளை வரலாறு. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சென்ற இடமெல்லாம் மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் சீவூரணிக்கு பெருமை சேர்த்திடவா, பொன் குண்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளை வரலாறு. சீவூரணி
ஏங்கப்பா போட்டினா இதுலையா போட்டி கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துக்கிடுங்க, சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துக்கிடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா கால எர்களா, காளையா கால எர்களா? போட்டினா அதுல போட்டு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா வாழ வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. நடந்து முடிஞ்ச சொல்லி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 19 நிமிடம் 33 வினாடிகள். உண்மையிலே சிறப்பான ஆட்டம். மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழுவாங்க.